கடவுள் மரணம் இல்லாதவர். பைபிள்ல சொல்லுது, மரண சாசனத்தை எழுதினவன் மரிக்கணுமா? அப்ப இந்த தெய்வம் என்ன பண்ணுச்சு? நம்மளை உண்டாக்கின வானத்தையும் பூமியையும் படைத்தவர், அதரிசனம் உள்ளவர், மிகவும் பெரிய மனிதனுடைய அறிவிலை பற்ற மிகவும் பெரிய தேவன் இந்த உலகத்துல இயேசு என்ற மனிதனாய் பிறந்து, இயேசு என்ற மனிதனாய் வளர்ந்து, இயேசு என்ற மனிதனாய் ஜீவித்து, இந்த உலகத்துல சுவிசேஷத்தை அறிவித்து, ராஜ்யத்தின் பிரசங்கத்தை பிரசங்கித்து, எதுக்கு இந்த இயேசு பிறந்தாரு, எதுக்கு இந்த இயேசு வளர்ந்தாரு? மரணத்தை எழுதினவர் தான் மரணத்தை முடிக்க முடியும்னு சொல்லி முள்ள முள்ளால் எடுக்க முடிக்க எவ்வளவு பெரிய தெய்வம் பாருங்க. சாகாமை உள்ளவர் உனக்காக செத்து போனார், உனக்காக மரித்து போனார். எந்தெந்தைக்கும் நித்தியமாய் ஜீவிக்கிற ஜீவ ஒளி அந்த முப்பத்தி மூன்றரை வருடம் வரும்போது கொல்கதா சிலுவையில மனிதனுடைய பாவம் மரணம், அப்படியே ஆதாம் பாவம் மரணம், நாலாயிரம் வருஷத்துக்கு அம்மாக மனிதனுடைய பாவம் இயேசு மேல் வைக்கப்பட்டு அவர் மனித அவதாரம் எடுத்து மரணத்தை எழுதுறவர் மரணத்தை ருசித்தால அந்த இயேசு மரித்தது மாத்திரம் இல்ல, உயிரோடு இருந்ததால நித்திய ஜீவனுக்குள்ள இருக்கிறார். அதான் எப்படி போது இருபத்தி எட்டு, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரு தரம் பலியிடப்பட்டு நமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாவது தரம் பாவம் இல்லாதவராய் தரிசனமானார்.